அப்படின்னு பாரு வீடியோல என்னென்ன மாதிரி என்னென்ன பிரைஸ் அப்படி கேட்டாங்க அப்படியே பார்த்தீங்கன்னா அனார்கலி டாப்ல யோக் போர்ஷன் ஃபுல்லாகவே வந்து சீக்வன்ஸ் அண்ட் டேட் ஒர்க் கவர் பண்ணியிருக்காங்க எம் டு டபுள் எக்ஸ் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு இதுல வந்து த்ரீ பி செட் அழகான ஒரு பிரிண்டட் பேண்ட் வந்து பேக் பண்ணியிருக்காங்க அண்ட் டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ல வந்து காட்டன் டிப்பட்டாவும் வந்து இதுலயுமே உங்களுக்கு மஞ்சி கலர் பிரிண்டிங் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் செட் பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மஸ்ட் பிரவுன் கலர்ல கொடுத்திருக்காங்க இதுக்குமே யோக் போர்ஷன்ல எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி கவர் பண்ணியிருக்காங்க

நெக்ஸ்ட் பாய் பியூட்டிஃபுல்லான பேஸ்டல் லேவெண்டர் கலர் ஷீல்ட்ல கோல்டன் கவர் எம்ப்ராய்டரி ஒர்க் ஆல் ஓவர் டாப் பண்ணிருக்காங்க இந்த டாப் பாத்தீங்கன்னா வித் லைனிங் பியூட்டிஃபுல்லான இந்த டாப் அவைலபிள் இருக்கு இந்த மாதிரி டெய்லி வியர் குர்தீஸ் பார்ட்டி வியர் குர்தீஸ் எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் கிடைக்கும் நீங்க புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அண்ட் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்திருக்கோம் உங்கள்ட்ட கான் பண்ணுங்க மறக்காம எங்களுடைய